வணக்கம். தமிழக வெற்றிக்கழக செய்திகள். ஓராண்டு முடிந்து இரண்டாம் ஆண்டு துவக்க விழா மிக சிறப்பாக நடந்தது. மாமல்லபுரம் பூஞ்சேரி மிக சிறப்பாக நடந்தது. அதற்கு வந்து முக்கியம் வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டார். மிக நல்லா நடந்தது அந்த நிகழ்ச்சி. அதில் ஒரு சில தவறுகள்லாம் வந்து எதிர்கட்சினா அதாவது குறை சொல்ல, அதனால் வந்து சாப்பாட்டில் வந்துட்டு சாப்பாடு சரியான ஏற்பாடு பண்ணல, நின்றுக்கிட்டு சாப்பிட்டாங்க அப்படி இப்படிலாம் சொல்லி போட்டாங்க. அதெல்லாம் வந்து எப்பவும் சொல்கிறது தான். வந்து அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சேர் பற்றாக்குறை இருந்ததுனால இந்த சேரை தூக்கி சாப்பாட்டு லைனில் இருந்த சேரை எடுத்து அதை வந்து உள் வரிசையில் போட்டாங்க, உள்ள மீட்டிங் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் சேர் வர்றதுக்கு முன்னால் ஒரு சில நிர்வாகிகள் பசிக்காக சாப்பிட்டாங்க. அவங்களுடைய வசதிக்காக நின்றுக்கிட்டு சாப்பிட்டாங்க தவிர இது வந்து அந்த மாதிரி பண்ணணும்னு நினச்சி பண்ணதில்லை. அதே மாதிரி தலைவர் விஜய் அவர்கள் சூப்பராக பேசுகிறாரு. முக்கியமானது என்னென்னா, நம்மளை நம்பி வந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து வந்திருக்காரு, அவருக்கு புரிகிற மாதிரி இங்கிலீஷில் ரெண்டு வார்த்தை ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஃப்ரெண்ட்ஸ் பிரதர்ஸ் அப்படின்னு ஆரம்பிச்சார். இப்போ இங்கிலீஷ்லேயும் பேசுகிற மாதிரி இருக்கும்ல, அதனால் ஆரம்பித்து அவருக்கு தகுந்த மாதிரி பேசிட்டு வந்ததுக்கு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்ததுக்கு மிக்க நன்றி சொல்லி அவருக்கு தெரியப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அவருடைய ஸ்டைல் ஆரம்பித்தார். என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழிகளே, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி அவர் பேசும்போது இன்னும் நல்லா மெருகேற்றி பேசியிருக்கலாம். ஓரளவுக்கு பேசின வார்த்தைகள் முத்தாக இருந்துச்சு. இந்த அரசியல்னாவே ஒரு வேற லெவல் தானே அப்படின்னு பேசினார். வேற லெவல் தானே. ஏன்னா அரசியலுக்கு வரணும்னா வர்றதுக்கு முன்னாலேயே எவ்வளோ இடைஞ்சல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஆரம்பித்து நம்ம வரணும்னா என்னடா புதுசாக ஒருத்தன் வந்துட்டானே, நம்ம போய் சொல்லிக்கிட்டு இருந்த பொய்யெல்லாம் நம்பி, நம்ம சொல்லிக்கிட்டு இருந்த பொய்யெல்லாம் நம்பி நம்மளை நம்பி ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்களே, இவன் வந்து பேசுகிற எல்லாத்தையும் வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டிடுவாங்க போல இருக்கே அப்படின்னு நினைச்சி அவங்க பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை வந்துட்டு அந்த சொல்லும்போது அந்த இன்னும் கொஞ்சம் ஆணித்தரமாக திமுக எல்லாம் சொல்லியே சொல்லியிருக்கலாம். அது சொல்லலை. அது சொல்லாமல் அப்படி ஜென்ரலாக வந்து ஆரம்பித்து சூப்பராக கொண்டு போனார். அதே மாதிரி ஒரு சில வரிகள்லாம் இளைஞர்கள் மாவட்ட நிர்வாகம்லாம் பார்த்தா இளைஞர்களே, இளைஞர்களாக இருந்தால் தான் சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. அதுக்காகத்தான் இளைஞர்களாக இருக்காங்க. இளைஞர்கள் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி அதுவும் நல்லா வேற மிக அருமையாக பேசியிருந்தார். மாவட்ட நிர்வாகிகள் இளைஞராக இருந்தால் என்ன, இருக்கட்டும் அப்படின்னார். அப்புறம் இன்னொரு பிரச்சனை கிளப்பிட்டாங்க அப்படின்னாரு. என்ன பிரச்சனைனா, அவங்க எல்லாம் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்களும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்திருக்காங்களே மாவட்ட செயலாளர்கள், இருக்கட்டும், நாம இருந்தால் என்ன, ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கவங்கள முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு தானே நம்ம பார்க்கணும். பண்ணையார் வம்சத்தை கொண்டு வர்றதுக்காக நம்ம பார்க்கணும். அந்த பண்ணையார் வர்க்கத்தை ஒழிக்கிறதுக்கு தானே நம்மளே வந்திருக்கோம். அப்புறம் நாமளும் பண்ணையார்களை சேர்ந்துக்கிட்டா அவங்களுக்கு இவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? அதனால் மிக அதே மாதிரி தலைவரை பற்றி வந்துட்டு போகிற வாரவங்கெல்லாம் அரசியல் கட்சி ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பேசுகிறாங்க. அதுக்கு வந்து சொல்லிட்டாரு, என்னடா அரசியலில் வந்துட்டு நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி முதல்ல வந்துட்டு பார்த்தா எல்லாம் நண்பர்களாக தெரிஞ்சாங்க. இப்போ அரசியல் வந்துட்டு தெரிஞ்சோடனே போகிற வாரங்கள்லாம் கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க நம்மளை பற்றி அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அது சொல்லும் போது அது வந்து சொன்னது ஸ்டாலின் தான். அவர்களை ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னே சொல்லலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. கட்சி நம்ம வந்து கட்சி பேரை சொல்லக்கூடாதுலாம் இல்லை. இந்த கட்சி நிர்வாகி இவர் பேர் சொல்கிறான்னு சொல்லி சொன்னால், ஏன்னா தலைவர் சொன்னாங்கன்னா தான் அடுத்து வர்ற இளைஞர்கள் சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க, அவங்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பேச ஆரம்பிப்பாங்க, ஈஸியாக இருக்கும். அதனால் மிக அருமையாக பேசியிருந்தார். போகிற வரவங்களாம் கட்சி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பேசுறது அது வந்து மு.க. ஸ்டாலின் அவர் சொல்லியிருந்தார். அவர் சொல்லியிருக்காரு, அவர் சொன்னது தப்பு தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நான் கட்சி ஆரம்பித்து நான் நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு நன்மை செய்கிறதுக்காக செய்யணும் கட்சி ஆரம்பிக்கிறான்னா இவங்க ஒரு ஆள் தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கணுமா? அப்போ மாற்று கட்சியில் வரக்கூடாதா? அரசியல் எல்லாம் செய்யக்கூடாதா? மக்களுக்கு நன்மை செய்யணும்னு நினைக்கக்கூடாதா? அப்படிலாம் பார்க்கும்போது விஜய் பேசுனது சரிதான். நல்லா 2020 ஒரு 10 மீட்டிங்காக போகணும் இது மாதிரி. இன்னும் அவர் குறிப்பிட்டு ஒரு பேரை சொல்லலை. ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி அவர்கள், அவர் பேரெல்லாம் சொல்லி எதிர்த்து பேச அது மாதிரி நினைக்கிறோம். அதே மாதிரி இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கைன்னு ரெண்டு இருக்குது. அதில் வந்துட்டு இருமொழி கொள்கை தான் ஆதரிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு தகுந்த மாதிரி பேசியிருக்காரு, அதுக்கு தகுந்த மாதிரி பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். அதுவும் மிக சிறப்பாக இருந்தது. மற்றவையில் அடுத்தது வந்துட்டு அடுத்த இதில் பார்க்கலாம். இது வரைக்கும் பேசுகிறது நல்லா சிறப்பாக இருந்துச்சு. நன்றி, வணக்கம், வணக்கம்.